அதாவது வந்து டோசேஜ் அட்ஜஸ்ட் பண்ணணும். சுகர் வந்து டயபெட்டிஸ் வந்து ஒரு தீரா நோய். வந்ததுன்னா நம்ம லைஃப் லாங் மெடிகேஷன்ஸ் எடுக்கணும். Diet, exercise, medicines, medicines control பண்ண கண்ட்ரோல் ஆகலான்னா இன்சுலின், இதுதான் ட்ரீட்மெண்ட்டு. நம்ம அது வந்து பீரியாடிக்காக செக் பண்ணணும். மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ செக் பண்ணும்போது அந்த சுகர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம், டோசேஜ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரீசண்டாக வந்து சைனாவில் வந்து டயபெட்டிஸ்க்கு க்யூர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட்னு செல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. அது ரத்தத்தில் கலந்து அது போய் கணையத்தில் போய் பீட்டா செல்ஸாக மாறி அது இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ ஒரு பேஷண்ட்டை வந்து டயபெட்டிஸ் ரிவர்ஸ், எல்லாரும் சொல்லுவாங்க டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஒரு பேஷண்ட்டை சைனாவில் டய டயபெட்டிஸ் ரிவர்சல் நடந்திருக்கு. டயபெட்டிக் டைப் டூ டயபெட்டிக் ஐம்பது வயசு ஆள் ஒருத்தருக்கு ஸ்டெம் செல் தெரப்பி கொடுத்து அவருக்கு இப்போ இன்சுலினும் தேவையில்லை, மெடிசின்ஸும் இல்லாமல் நல்லா இருக்கார். ஸோ ஃப்யூச்சரில் வந்து ஹோப் இருக்குது.